ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மகாலயபட்ச நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா தொடங்கிவிட்டது. இந்த மகாலயபட்ச நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏதாவது தடைகள் ஏற்படுமா, அவர்களுக்கு பிரச்சனைகள், இந்த கஷ்டங்கள், இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா துன்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இடைவிடாத வந்து துரத்த போகின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கலவையான பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த மகாலயபட்ச நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்களாம் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு தனி பதிவே பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசையை நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த 15 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடுகளை செய்து அவர்களுடைய ஆசையை வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையானது வந்து தேவைப்படுவதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியாக வந்து பார்க்கும் பொழுது பொறுமையாக நீங்கள் எந்த வேலையை செய்தாலுமே அது உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. அவசரப்பட்டு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதிர்காலத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை வந்து கொடுத்துவிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானத்தோடு செய்ய வேண்டும். மேலுமே ரிஷபராசிக்காரர்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்குங்க. சொத்து சுகம் சேர்க்கையானது இருக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பொன்பொருள் சேர்க்கையானது வந்து இருக்குதுங்க. மாணவர்களுடைய கல்வியில் சிறப்பாக வந்து விளங்குவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது நீங்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது உண்டாகுங்க. நிதி நிலைமைகளானது சீராக வந்து இருக்கும். இப்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்னோர்களினுடைய அனுகிரகங்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்வதை காட்டிலுமே தெய்வ அனுகிரகங்களானது பரிபூரணமாகவே உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். புதிய முயற்சிகளானது சாதகமாக வந்து முடியுங்க. தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படும். பெரியோர்களினுடைய அனுசரணையான போக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கானது அதிகரிக்கும். நண்பர்களால் காரிய அனுகூலங்களும் உண்டாகும். தாயினுடைய உடல் நலனில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது வந்து தேவைப்படுகிறது. தந்தையுடன் வீண் மனஸ்தாபங்களானது ஏற்படக்கூடும் என்பதனால பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கவும். சிலருக்கு உடல் ஆரோக்கியங்கள் சிறிதளவு வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கக்கூடும் என்றாலுமே உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் சகோதரர்களுடைய வகையில் அனுகூல பலன்களானது ஏற்பட்டாலுமே இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களால் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயங்களானது உண்டாகுங்க. அதேபோல் மூன்றாவது நபர்களினுடைய தலையீட்டினுடைய காரணமாக குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த தேவையற்ற குழப்பங்களும் நீங்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுடன் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவர். பதவி உயர்வுக்கு வாய்ப்புகள் உண்டு. கோரிக்கைகள் எளிதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய பொறுப்பை வந்து பார்த்திங்கன்னா தட்டி கழிக்காமல் நீங்கள் செய்யவும், அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் வியாபாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா விறுவிறுப்பாகவே நடைபெறும். லாபங்களும் எதிர்பார்த்ததை விடவே கூடுதலாக வந்து கிடைக்குங்க. பணியாளர்கள் சிறப்பான முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழைப்பு தருவார்கள். பங்குதாரர்களால் அனுகூலங்களானது உண்டாகும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வியாபார வளர்ச்சிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியும் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலைகளானது உற்சாகமும் மகிழ்ச்சியும் கொடுப்பதாக இருக்கும். மேலுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படைப்பாற்றலானது அதிகரிக்கும். திறமைகளானது வெளிப்படுத்த வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க. உங்களுடைய திட்டங்களை சரியான நேரத்தில் செயல்படுத்தவும், நேரத்தை பயனுள்ள வகையில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி கொள்வது நல்லது. உங்களுக்கு நிதி ஆதாயங்கள் மற்றும் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளானது கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளால் வெற்றியும் பெறுவீர்கள். விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் இருக்கும். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனையில் ஈடுபடுவீர்கள். தேவையான நிதி உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் தேவையான சரக்குகளை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிச்சுமை குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணமானது உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையானவற்றை வந்து செய்து கொடுத்து அவர்களுடைய நன்மதிப்பை வந்து நீங்கள் பெறுவீர்கள். ஆன்மீக நாட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபட்டு வெற்றியும் பெறலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரித்து காணப்படும். பெண்களுக்குமே இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக வந்து முடிவடையும். வரவேண்டிய பணமானது வந்து சேருங்க. செயல் திறமைகளானது அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரிக்குங்க. விளையாட்டுகளில் ஆர்வங்களும் உண்டாகும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நன்மையாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலுமே நிதானமாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவது அவசியம். இருந்தாலுமே பெருமளவில் வந்து பார்த்திங்கன்னா பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. குரு பகவானினுடைய பார்வை 5ஆம் இடத்திற்கு உண்டாவதனால அதனுடைய காரணமாக குலதெய்வ அருளும் உங்களுக்கு உண்டாகி எந்த ஒன்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா நினைத்ததை அடைய முடியும். அதற்கான நிலைகளானது உண்டாகும். மேலுமே ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களில் கையொப்பம் இடுவீர்கள். கைமேல் பலனாக வந்து பார்த்திங்கன்னா புதிய சொத்து வாங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சி எளிதில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி கொடுக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகளும் வரும். புகழும் அதிகரிக்கும். மாணவர்களுடைய நிலையில் முன்னேற்றங்களானது தோன்றும். படிப்பில் அக்கறைகளானது அது கூடுங்க. தம்பதிக்குள் இருந்த பிரச்சனைகளானது விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் உண்டு. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது அந்த ஒரு பாக்கியங்கள் கிடைக்கும். தெய்வ தலங்களுக்கு சென்று வருவீர். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்த சின்ன சின்ன தடை உண்டானாலுமே உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சித்து வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் செய்வார். வியாபாரம் தொழிலில் லாபங்களானது அதிகரிக்குங்க. வெளிநாட்டு முயற்சி லாபத்தை உண்டாக்கும். பணியாளர்களால் முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விருப்பங்களானது பூர்த்தியாகுங்க. தடைப்பட்ட வேலைகளானது உங்களுக்கு நடக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு வருவாயானது அதிகரிக்கும். சுயதொழில் செய்து வரக்கூடியவர்களுக்கு நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உயரப்போகிறது. மேலுமே வார்த்தைகளினுடைய வழியே சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைகளானது உருவாகுங்க. ஜென்ம குரு அலைச்சலை அதிகரித்தாலும் பல வழியிலும் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுப்பார். பிள்ளைகளால் பெருமையானது ஏற்படும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகுங்க. திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு தகுதியான வரன்களானது இப்பொழுது அமையும். தந்தை வழி உறவுகளினுடைய ஆதரவுகளானது அதிகரிக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளானது விலக ஆரம்பிக்கும். அதேபோல் தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து செல்வீர்கள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய சொத்தும் சேரும். வீடு கட்டக்கூடிய முயற்சியானது வெற்றியாகும். வந்து பார்த்திங்கன்னா மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சிகளால் முன்னேற்றங்கள் காணக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 5, 7, 9ஆம் இடங்களை வந்து பார்ப்பது செல்வாக்கு உயருங்க. பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். பெரியோரினுடைய ஆதரவானது ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன்களானது வருங்க. புதிய இடம் வாங்குதல், வீடு கட்டுதல் போன்றவை நிறைவேறும். உங்களுடைய நட்சத்திரநாதன் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் வார்த்தைகளில் கவனங்கள் தேவை. இந்த காலத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அதே போல் புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால சாதுரியத்துடன் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு நினைத்ததை வந்து நீங்கள் சாதிப்பீர்கள். உங்களுடைய செயல்களில் தெளிவுகளானது வந்து இருக்குங்க. ஜீவனஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைந்திருப்பதனால உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் இல்லாமல் போகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவும் நண்பர்களினுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய நிலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கும். அதேபோல் நினைத்த காரியங்கள் நடத்தி கொள்ளக்கூடிய சக்திகள் உண்டாகும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.